இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவமனை வந்து ஒரு தீக்காயங்கள் உட்பட மிக முக்கிய மருத்துவமனையாக மருத்துவக் கல்லூரியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. ஆகையால் இந்த பகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா அந்த கைது நடவடிக்கையை கவனிப்பதற்காக ஏராளமானோரும் கூடியிருக்காங்க. காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. இந்த வாகனத்தில் தான் அவர் அழைத்து வரப்பட்டார். இங்கிருந்து இந்த நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்பட்ட பிறகு, அதாவது நீங்கள் சொல்றது போல மருத்துவ சான்றிதழ், அந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட்டை வந்து வாங்கினது பிறகாக அவருக்கு எந்த ஒரு உபாதையோ இல்லை உடல் பாதிப்போ காயங்களோ இல்லை என்ற சர்டிபிகேட் வாங்கினதுக்கு பின்னராக அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார். அந்த மேஜிஸ்ட்ரேட் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டு அவருக்கான நடைமுறைகள் தொடரும். குறைந்தது 2 வார காலம் ஜுடிஷியல் கஸ்டடி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது போக அவர் பெயில் பெட்டிஷன் மூவ் பண்றாங்களா அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது.
நன்றி சுபாஷ், தற்போதைய விவரங்களுக்காக கூடுதல் தகவல்களுக்காக மீண்டும் இணையலாம். கொக்கைன் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்திற்கு மருத்துவ பரிசோதனை நடத்த மீண்டும் காவலர்கள் அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இது குறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வசூர்யா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். செல்வசூர்யா, கிட்டத்தட்ட 10 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். கைது நடவடிக்கைக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக காயத்ரி, கைது நடவடிக்கை செய்வதற்கான அந்த முதல் படிதான் இந்த மருத்துவ பரிசோதனை என்பது. கைது செய்யப்பட்ட பின்னர் தான் இந்த மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்துச் செல்வார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில ஒரு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது என்பது அது வந்து அந்த ட்ரக் அவர் பயன்படுத்தி இருக்கிறாரா என்கிற வகையிலான வேதியியல் ரீதியிலான ஒரு மருத்துவ சோதனை தற்போது செய்யப்பட்டிருப்பது என்று இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு முன்பாக ஃபிட் சர்டிபிகேட் என சொல்வார்கள். அதாவது இவருக்கு எந்தவித காயமில்லை, எந்தவித நோயும் இல்லை, இவரை சிறையில் அடைப்பதற்கு தகுதியானவர், தகுதியான உடல்நிலையில் தான் இருக்கிறார் என்கிற ரீதியிலான அந்த சர்டிபிகேட் வாங்குவதற்காகத்தான் தற்போது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அந்த சர்டிபிகேட் பெற்ற உடனேயே எழும்பூர்ல இருக்கக்கூடிய குற்றவியல் நீதிமன்ற நடுவர் வீட்டில ஆஜர்படுத்துவதற்கான அந்த ஏற்பாடுகளை காவல்துறை செய்திருக்கிறார்கள். அதன் பின்னராக அவர் சிறையில் அடைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காயத்ரி.
செல்வசூர்யா, நீங்க இணைப்புல இருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது அங்க இருக்கக்கூடிய சூழல் குறித்து களத்திலிருந்து செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார், அவரிடம் பேசலாம். சுபாஷ், இப்போ மருத்துவ பரிசோதனைக்காக அவர் அழைத்து செல்லப்படுகிறார். இதை அடுத்து அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த விசாரணையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டதுன்னு தெரிய வந்திருக்கா?
இல்ல, இன்னும் விசாரணை முழுமை பெறல. ஏன்னா இப்பதான் அவங்க ஜுடிஷியரி கஸ்டடிக்கு அனுப்ப இருக்கிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து இதை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய தகவலா இருக்கிறது. ஆனால் அந்த தகவலை வைத்து தற்போது அந்த அடுத்த கட்டமாக அவர் அதை வாங்கி பயன்படுத்தினாரா இல்ல வேற எதுவும் அது விற்பனை போன்ற விவகாரங்களில் ஈடுபட்டாரா என்ற விசாரணை எல்லாம் தொடர்ச்சியாக காவல்துறை ஈடுபட இருக்கிறது. அதற்கு முன்பாக அவர் நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப வேண்டும். நமது செய்தியாளர் செல்வசூர்யா சொன்னது போல மருத்துவ பரிசோதனை, அவருக்கான ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்குவது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் அது ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அவரை அழைத்து சென்று அங்கே கோர்ட்டாரிடம் நீதிபதியிடம் அதை கொடுத்து அவர் அதற்கான பணிகளை மேற்கொண்டு அவருக்கு 2 வார காலம் ஜுடிஷியல் கஸ்டடி கொடுப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல அவரை காவல்துறை எடுத்து விசாரிப்பதற்கான மனுவை கோரலாம். இதுக்கான பணிகள் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. இப்பொழுது இங்க KMC Kilpauk medical காலேஜுக்கு உள்ள மருத்துவமனையில அவருக்கான அந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கக்கூடிய ப்ராசஸ்ல தான் தற்போது இறங்கி இருக்கிறாங்க. நுங்கம்பாக்கத்துல இருந்து சேத்துப்பட்டு வழியாக வந்திருந்தாலே இது ரொம்ப எளிதாக இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கலாம். ஆனா காவல்துறை எழும்பூர் வழியாக அழைத்து அவர் ஒரு நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டு அவரை இங்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அடுத்த ஒரு 15ல இருந்து 20 நிமிடத்திற்குள் அவருக்கான அந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கப்பட்டு நம்ம எக்மோர்ல இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் முன்பாக அவர் ஆஜர்படுத்தப்பட்டு அவரை வந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்புவதற்கான நடைமுறையானது தொடங்க இருக்கிறது. நீதிமன்ற காவலுக்கு அவருக்கு உட்படுவாரா இல்ல அங்க அவருக்கான பெயில் பெட்டிஷன் வந்து அவர் தரப்புல இருந்து போடுவாங்களா அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு.
சுபாஷ், இப்போ இந்த விவகாரம் தொடங்கியதிலிருந்து இப்போ ஸ்ரீகாந்திடமே கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. அது முடிந்துதான் இப்ப பரிசோதனைக்கு அப்படின்னு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்துல கூட அவர் வந்து காவல்துறையிடம் ஏதோ சொன்னதாக செய்திகள் கிடைத்திருக்கிறது. அது பற்றிய தகவல் உங்களுக்கு வந்திருக்கிறதா? இப்போ இந்த விசாரணை நிலவரத்துல என்னென்ன தகவல்கள் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கு? இப்ப அடுத்த கட்டமா அவர் முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன?
இந்த நீதிமன்றத்துல அவர் வந்து இப்ப பெயில் பெட்டிஷன் உடனடியா மூவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, அந்த பெயில் பெட்டிஷன் அக்செப்ட் பண்ணிட்டு இதுவே உடனடியா எடுக்கிறாங்களா இல்ல அவருக்கான சொந்த ஜாமீன்ல விடுறாங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அது நடைமுறையா கோர்ட் ஆஃப் எக்மோர் அவங்க மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தும் பொழுது அது நமக்கு தெரிய வரும். அவரிடம் கிடைக்கப்பட்ட தகவல்கள், இந்த பயன்பாடு இது யார்கிட்ட இருந்து வாங்கினாரு, பிரசாந்த் கிட்ட இருந்து வாங்கினாரா இல்ல அவர் தான் ஃபர்ஸ்ட் செல்லரா இல்ல அவருக்கு மேல யாராவது இருக்காங்களா அப்படின்ற அடிப்படையான கேள்விகள் எல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே காவல்துறையிட இருக்கக்கூடிய கேள்விகள் அவர்கிட்ட இருந்து பெறப்பட்ட பதில்கள் பொதுவெளியில் சொல்ல முடியாது. ஏனென்றால் அது வந்து ரகசியம் காக்கப்படணும்னா அந்த செயின் ஆஃப் லூப் யார் அப்படின்றத அவங்க பிடிக்கணும். அதுக்கான பணிகளை அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. இவரை தாண்டி, அதாவது ஸ்ரீகாந்தை தாண்டி வேற யார் யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார்கள், வேற யார் யாருக்கெல்லாம் அது போயிருக்கிறது என்பதை கேட்டறிய வேண்டியிருக்கிறது. அந்தக்கான பணிகளை அவங்க மேற்கொள்வாங்க காவல்துறை. அதற்கான தான் அவங்க வந்து அவர் பெயில் பெட்டிஷன் ஒருவேளை மூவ் பண்ணாலோ இல்லை கொடுக்கக்கூடாது அப்படின்றத அப்போஸ் பண்ணுவாங்க. ஏனென்றால் அவர் சாட்சியங்களையோ இல்லையோ எதையோ அழிக்கக்கூடும் என்பதற்காக பணிகளை அவங்க செய்யக்கூடும். ஆகையால் அது ஒரு மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்த கட்டமாக காவல்துறை என்ன செய்ய போறாங்க, ஏன்னா இங்கிருந்து அவரை பாதுகாப்பாக அழைத்து நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் ஆஜர்படுத்த வேண்டும். அதற்கான பணிகளை தற்போது காவல்துறையினர் மிக தீவிரமாக தயாரிப்புல ஈடுபட்டு வருகிறார்கள்.
சுபாஷ், இப்போ இந்த விவகாரத்துல நடிகர் கிருஷ்ணாவிடமும் விசாரணை நடத்த காவல்துறை திட்டம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி இது ஒரு லூப் மாதிரி இருக்குமா? இதுல சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை அப்படிங்கும் பொழுது இது திரைத்துறை சார்ந்த கவனத்தை பெறக்கூடிய ஒரு செய்தியா மாறுமா?
இல்ல, நிச்சயமா இதுல வந்து ஒருத்தர் மட்டும் இருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விதான். ஆனா அடுத்த கட்டமா இந்த நடவடிக்கையை எப்படி காவல்துறை அணுக போகிறது என்பதை கவனிக்க வேண்டியது இருக்குது. செயின் ஆஃப் லூப் இருக்கா அப்படின்றத அவங்க முதல்ல விசாரணையில பார்க்க வேண்டியது இருக்கு. எல்லாத்தையும் முடிச்ச பிறகுதான் இந்த விசாரணை இன்னைக்குள்ள நடைமுறைகள் முடிஞ்சு அவர் போலீஸ் கஸ்டடிக்கு கேட்பாங்க. அந்த போலீஸ் கஸ்டடிக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்த பிறகு அவரிடம் மீண்டும் காவல்துறையினர் விசாரிக்கும் அழைத்து வந்து அதே போல ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பிரசாந்த் உட்பட பலரை அவருடன் அவர்களிடம் இருந்து திரட்டிய தகவல்களை ஸ்ரீகாந்திடம் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி அடுக்கடுக்கான விசாரணை கட்டங்கள் நகர்ந்தே செல்லும். அதன் பின்னராகத்தான் இதுல ஒரு முடிவு வந்து எங்கே தவறு நடந்திருக்கிறது, யார் இதுல ஆரம்ப புள்ளி, எங்கே அது முடிகிறது, அது இறுதி புள்ளியா, யார் யாருக்கெல்லாம் இதில் சம்பந்தம் இருக்கிறது, திரைத்துறையினருக்கு இதில் சம்பந்தம் இருக்கிறதா உள்ளிட்ட அனைத்து விதமான கேள்விகளுக்குமான விடை வந்து விசாரணையின் முழு வடிவம் வரும்பொழுதுதான் தெரியும். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வாங்கியிருக்கிறார் என்பது உறுதியின் அடிப்படையில் தான் தற்போது அவரது கைது நடவடிக்கையை காட்டியிருக்கிறது காவல்துறை. தற்போது KMC மருத்துவமனையில் அவரை கொண்டு வந்து மருத்துவ சான்றிதழ் பெறுவதற்காக, உடல் பரிசோதனைக்கான சான்றிதழ் வாங்குவதற்காக இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். அடுத்த ஒரு 15-20 நிமிடத்தில் அது முடிவடைந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார்.
சுபாஷ், இப்ப பொதுவா இந்த மாதிரி ஒரு கைது நடவடிக்கைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நபரை வந்து இப்படி ஒரு ஹெல்த் எக்ஸாமினேஷனுக்கு கொண்டு வரும்போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து அங்க வந்து அதுல எக்ஸாமின் பண்ணுவாங்க? அந்த சர்டிபிகேட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது?
அதாவது அவர் வந்து உடலில் வேற ஏதேனும் அவருக்கு பிளட் ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க, அதே போல் பல்ஸ் ரேட் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது அவருக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்றதையும் மருத்துவ பரிசோதனையில கேட்டறிவாங்க. அடிப்படையான விஷயங்கள், உடலில் காயங்கள் ஆகியவையெல்லாம் இருக்கா அப்படின்றதெல்லாம் மிக கவனத்தில் எடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு நடிகர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவருக்காக ஊடகங்கள் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவமனை வந்து ஒரு தீக்காயங்கள் உட்பட மிக முக்கிய மருத்துவமனையாக மருத்துவக் கல்லூரியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. ஆகையால் இந்த பகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா அந்த கைது நடவடிக்கையை கவனிப்பதற்காக ஏராளமானோரும் கூடியிருக்காங்க. காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. இந்த வாகனத்தில் தான் அவர் அழைத்து வரப்பட்டார். இங்கிருந்து இந்த நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்பட்ட பிறகு, அதாவது நீங்கள் சொல்றது போல மருத்துவ சான்றிதழ், அந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட்டை வந்து வாங்கினதுக்கு பிறகாக அவருக்கு எந்த ஒரு உபாதையோ இல்லை உடல் பாதிப்போ காயங்களோ இல்லை என்ற சர்டிபிகேட் வாங்கினதுக்கு